Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் சிம்பு இளம் நடிகை ஒருத்தவங்களுடைய டேட்டிங்கில் இருக்கிறதா சோஷியல் மீடியாவில் நியூஸ் ஒன்று வெளியாகியிருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களை ஒருத்தவங்க இருக்கிறது தான் நடிகர் சிம்பு. பிரபல இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் டி ராஜேந்திரன் அவர்களுடைய மகன். தன்னுடைய தந்தை மாதிரி பன்முக திறமை கொண்டவங்களா திகழக்கூடிய சிம்புவுக்கு தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட பேர் ரசிகர்கள் இருக்காங்க. தற்போது இயக்குனர் மணிரத்னத்துடைய டைரக்ஷனில் கமல்ஹாசனோடு இணைந்து தக் லைஃப் அப்படின்ற படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. தொடர்ந்து 48வது படத்தை வந்து தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் நடிக்க இருக்காரு. சிம்புவுக்கு இரட்டை வேடம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சினிமாவில் பிஸியாக இருந்தால் கூட தனிப்பட்ட வாழ்க்கையில் 41 வயது வரைக்குமே திருமணம் செய்துக்காம இருக்காங்க. தன்னுடைய 19வது வயதுல சினிமாவுக்குள்ள நுழைந்து சிம்பு பல நடிகைகள் கூட காதல் சர்ச்சையில கிசுகிசுக்கப்பட்டாரு. இதைத் தொடர்ந்து சினிமாவில் ஆர்வம் குறைந்து காலப்போக்கில் சினிமா பக்கமே காணாம போயிட்டாரு. இந்த நிலையில தற்போது 41 வயதாக கூடிய சிம்பு இளம் நடிகையோட டேட்டிங்ல இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த 2021வது வருடம் சிம்பு சுசீந்திரன் கூட்டணியில வெளியான ஈஸ்வரன் திரைப்படம் மூலமா இவங்களுடைய காதல் வளர ஆரம்பிச்சது அப்படின்னும், நிதி அகர்வாலோட சினிமா வந்து சிம்பு வந்து தன்னை மாமா அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினதாகவும் சொல்லப்படுது. சிம்பு நிதி அகர்வாலோட காதலுக்கு இருதரப்பு பெற்றோர்களும் கிரீன் சிக்னல் தெரிவிச்சிருக்காங்களாம். தொடர்ந்து சிம்புவுடைய திருமண செய்தியை பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் குஷியில இருக்காங்க. இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது சரியா உறுதிப்படுத்தலை அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.